என்னது, ரஜினி அஜித் விஜய்க்கு நடிக்க தெரியும்? என்னடா சொல்றீங்க? டூ கே கிட்ஸ் தயவு செஞ்சு இந்த படங்கள்லாம் பாருங்க. Welcome to MINIMA THEATRE channel. அடுத்தது அஜித்.
நான் யாருன்னு தெரியணுமா?
அஜித் கிட்ட போய் ரஜினி அஜித் ஃபேன்ஸ்ட கேட்டா அவங்க சொல்ற ரெண்டே படம் மங்காத்தா மாதிரி வராது ப்ரோ, இல்ல மாதிரி வராது ப்ரோ.
நாம வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாம்.
டியர் அஜித் ஃபேன்ஸ், தயவு செஞ்சு தயவு செஞ்சு அஜித் யாரு அப்படின்ட்டு இந்த ரெண்டு படத்துல நான் சொல்ற இந்த ரெண்டு படத்துல பாருங்க. நான் பார்த்திருப்பீங்க, இந்த ரெண்டு படம் ஓரளவு தெரிஞ்ச படம் தான். ஆனாலும் அஜித் கெரியர் அது ஒரு பெஸ்ட் அவருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு படம் அவங்க ஃபேன்ஸே சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த ரெண்டு படம் தான் அவர் வந்து என்ன கேட்டா உச்சக்கட்டம். இது யாராலையும் பண்ண முடியாது. முக்கியமா எனக்கு அஜித் நடிச்சதுல மோஸ்ட் பர்சனல் ஃபேவரட் படம் வரலாறு.
You talking to a real goat.
மூணு கேரக்டருங்க, மூணு கேரக்டர், மூணு கேரக்டருக்கும் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் வேரியேஷன் கொடுத்து நடிச்சிருப்பாரு. ஒரு கேரக்டர் வந்து பிளே பாய் மாதிரி சுத்திட்டு இருப்பாரு, நம்மள மாதிரி ஒரு நார்மல் ஹீரோ. இன்னொரு கேரக்டர் வந்து சேர்ல வந்து உட்காந்துருப்பாரு. ஆனா அந்த கேரக்டர் வந்து ஒரு காலத்துல பரதநாட்டிய டான்ஸரா இருந்திருப்பாரு.
நடக்க போறது நல்லபடியா நடக்கணும்னா நடந்தத அப்பப்ப நினைச்சு பார்க்கணும்.
இருப்பாரு. இன்னொரு கேரக்டர் வில்லன், முழுக்க முழுக்க சைக்கோ குழந்தை வில்லன்.
அதே மாதிரி அவன் புள்ளைய பார்த்து இன்னைக்கு அந்த கிழவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
அந்த பரதநாட்டிய கேரக்டர் ஒரு வித்தியாசமான அந்த கேரக்டர் எந்த ஒரு ஹீரோ வந்தாலும் கண்டிப்பா நடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. It's like இது கொஞ்சம் பெண் தன்மை உள்ள கேரக்டர். பரதநாட்டியம் ஆடுறவங்க பொதுவா அந்த அபிநயங்கள் குடிக்கிறதுக்கு பண்ணி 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 அந்த பெண் தன்மை உள்ள ஒரு கேரக்டரைசேஷன்
என்ன எத்தனை பேர் பார்த்துட்டு போனாங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்க? தோ போன உடனே ஃபோன் பண்றேங்க.
வந்துடும். அந்த கேரக்டரா ஏத்திக்கிட்டு அழகா நடிச்சிருப்பாரு. இது எங்க நம்ம கிண்டல் பண்ணிடுவாங்களோ பயந்துருவாங்களோ அப்படின்ட்டு அஜித் கொஞ்சம் கூட நடிக்கல.
தைரியம் வேணும் அந்த கதையை பண்ணுறதுக்கு. ஹீரோஸ் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக அப்போல்லாம் பண்ண முடியாது. அப்புறமா சில படங்கள் வந்திருக்கு, தைரியமாக எல்லாம் பண்ணாங்கன்னா அதுக்கு முன்னோடி அஜித் தான் சொல்லுவேன்.
அப்படி பண்ணியும் பரவாயில்ல, அதுல வந்து உச்சத்தை தொட்டாங்க அந்த கேரக்டர்ல. வேற லெவல்ல பண்ணிருக்காருல அஜித் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு கேரக்டர்னா சைக்கோ கேரக்டர், உங்களுக்கு பார்த்தாலும் அருவருப்பு தோணுமே கேரக்டர். அது இல்லாம அவங்க அம்மாட்ட போய் சோறு ஊட்டுற சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் அஜித் எவ்வளவு பெரிய நடிகர்னு நீங்க
அதாம்மா நான் உன்னை அடிச்சேன், அதனால தான் அடிச்சேன். அடி அடி அடி, இனிமே அடிக்க மாட்டேமா, இனிமே உன்னை அடிக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? அமுதா. டேய் கிழவா, டேய் எந்திரா, டேய் எந்திரா, டேய்
பார்க்கலாம். அது வரலாறு படம் தயவு நீங்க பாக்கலன்னா தயவு செஞ்சு பாருங்க. ஏன் டூ கே கிட்ஸ் தயவு செஞ்ச படம் பாருங்க. அந்த படம் அஜித் நடிச்சதுல one of the one of the அதான் பெஸ்ட் படம் என்ன கேட்டா.
உனக்காக தான்டா.
எல்லாமே உனக்காக. இருபத்தஞ்சு வருஷமே என்ன நானே அடக்கிக்கிட்டு நடக்க முடிஞ்ச அந்த கால்களை
இன்னொரு படம், இந்த படமும் எல்லாம் பார்த்திருப்பீங்க, முகவரி.
சம்பாதிக்கிறவன் தான் ஆம்பளைன்னு சொன்னீங்க. ஆனா சாதிக்கிறவனையும் ஆம்பளைன்னு சொல்லலாம்ல சார்?
முகவரி அது வந்து ஒவ்வொரு சினிமாவை தேடி அலையிறக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் அது ஒரு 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 புத்துணர்ச்சி அந்த மாதிரி இருக்கும். அவ அவளை வந்து மியூசிக் டைரக்டர் அவ்வளோ ட்ரை பண்ணுவார், எப்படியாச்சும் நீ மியூசிக் டைரக்டர் ஆயிடுவோமா அப்படின்ட்டு. ஒரு இடத்துல தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து அவமானப்படுத்தி, நீங்க போய் பேசாதீங்க, எனக்கும் கொஞ்சம் மியூசிக் தெரியும் அப்படின்ட்டு அந்த பாடுற இடம்லாம் அவ்வளோ அல்டிமேட்டா
சொன்ன மாதிரி பாட்டு பாடு. வேண்டாம் சார். வேண்டாம்னா தெரியாது. தெரியும் சார். தெரியுமா? தெரியும்.
இருக்கும். முக்கியமா கிளைமேக்ஸ். அதை என்னடா இவ்வளவு நாள் நம்ம ட்ரை பண்ணியுமே மியூசிக் டைரக்டர் ஆக முடியலையே, குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவர் வேலைக்கு போவாரு. அப்போ அவர் நடிப்பெல்லாம் உச்சக்கட்டம்.
அடுத்து யாருக்கிட்ட போய் கை நீட்டலாம்னு தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கூட ஆளாளுக்கு நான் போறேன் நான் போறேன்னு சொல்றாங்களே தவிர நீ வேலைக்கு போடான்னு யாருமே சொல்லல.
இப்படி அஜித் தன்னோட நடிப்பு எல்லாத்தையும் உச்சக்கட்டி அஜித்துக்கே தனக்கு தன்னோட வெயிட் தனக்கு தெரியல மாதிரி அஜித் இப்போ வந்து அப்படி நடிக்க மாட்டாரு. லைக் ஃபேன்ஸோட சாட்டிஸ்பேக்ஷன் பண்ற மாதிரி நடிக்க மாட்டாரு, ஆஹ் நடிப்புல உச்சம் கட்டுற மாதிரி நடிக்க மாட்டாரு. ஒரு அவர் ரேசிங்ல மைண்ட் செட் போனதுனால என்னமோ அப்படின்னா அந்த மாதிரி படங்கள் நல்லா நடிக்க மாட்டாரு அஜித். எங்களுக்கு ஒரு வரலாறு, முகவரி, வாலி இந்த மாதிரி படங்கள் வேணும். தயவு செஞ்சு அஜித் சார் இந்த வீடியோ சப்போஸ் நீங்க பாத்தீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணுங்க.
மனமே மனமே.
இப்போ விஜய் விஜய் இப்ப அரசியல் கட்சி.